Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடாத விஷயம், நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையே ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் போயிட்டு இருக்கும்போது நமக்கு வரக்கூடிய பணம் இல்லை நம்ம சம்பாதிக்கக்கூடிய பணம் அது எல்லாமே சம்பாதிக்க முடியாமல் போகுது, இல்லை சம்பாதிச்சாலும் நம்ம கையில் தங்காமல் போகுது. அதுக்கு எந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல எதை பண்ணக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அப்புறம் பார்க்கலாம். நம்ம பண்ணுற தவறுகளில் முதல் தவறு, ஒரு வீட்டுக்கு 10-15 கேலண்டர் வாங்கி போடுறது. நீ நியூ இயர் வரப்போகுதுன்னா எல்லாரும் கேலண்டர் மயமாக தான் இருக்கும். எங்கடா கேலண்டர் கிடைக்குதுன்னு தேடி தேடி போவோம். அப்படி அத்தனை கேலண்டர் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு ஒன்றையுமே டேட்டு கிழிக்காமல் பழைய தேதியோடு அப்படியே விட்டுறது. இது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையை அடுத்தடுத்த நாளுக்கு போக விடாமல், அடுத்தடுத்த முன்னேற்றத்துக்கு போக விடாமல் பழசு எப்படி இருந்துச்சோ அப்படியே உங்களை இருக்க வச்சிரும். அதனால நமக்கு இன்னைக்கு ஒரு நல்ல நாளாக இருந்துச்சு, அதனால இந்த டேட்டை அப்படியே விட்டுருவோம், அப்படியே நம்மளுக்கு கண்டினியூ ஆகட்டும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்டெலிஜென்டெல்லாம் யோசிக்க வேண்டாம். நம்மளுடைய கேலண்டரில் இருக்கக்கூடிய தேதியை சரியாக பயன்படுத்தாமல் விட்டோம்னா நிச்சயமாக அதனால பொருளாதார தடை ஏற்படும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி பொருள் இந்த தன வசியத்துக்கு உண்டான பொருளாகவே இருக்குது. அந்த கண்ணாடி பொருளை என்ன பண்ணியிருப்போம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப அழுக்காகவும் ரொம்ப தூசி படிஞ்சு குப்பையாக வச்சுருப்போம். அந்த மாதிரி வைக்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கண்ணாடி பொருளை ஏதாச்சும் உடஞ்சிருந்தா உடனே அந்த பொருளை நம்ம வீட்டிலேருந்து அப்புறப்படுத்திடணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சமைக்கக்கூடிய பாத்திரங்கள் இல்லை நம்ம உணவு பரிமாறக்கூடிய பாத்திரங்கள் அது எதுவுமே பார்த்தீங்கன்னா ஓட்டை இல்லாத பாத்திரமாக வச்சுக்கணும். ஒரு சில வீட்டில் சாப்பாடு கொடுக்கக்கூடிய அந்த சாதம் கொடுக்கக்கூடிய பாத்திரம் சின்ன விரிசலோ இல்லை ஓட்டையோ இருக்கும், சாதம் வெளியில் கொட்டாதில்லைன்னு சொல்லிட்டு அதுலேயே சாதம் போடுவோம். இல்லை சின்ன சின்ன பாத்திரங்கள் இருந்துச்சுன்னா அதில் பொரியல் போட்டு கொடுப்போம். இதெல்லாம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய உணவு பஞ்சத்தை அதை கொடுத்துரும். அப்போ நமக்கு சரியான விதத்தில் உணவு கிடைக்காம போறதுக்கும் கூட அது வழியை ஏற்படுத்தி விட்டுரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த உடஞ்ச பாத்திரங்கள், இந்த விரிசல் விட்ட பாத்திரம், ஓட்ட பாத்திரம், இதை எல்லாத்தையும் பயன்படுத்தாம பார்த்துக்குவோம். அடுத்ததா வரக்கூடியது கடிகாரம், நம்மளுடைய வாழ்க்கையில கடிகாரம் ரொம்ப முக்கியமான விஷயம். டைம் இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது. டைமுக்காக அவ்வளோ விஷயங்களை நம்ம யோசிப்போம். இந்த நேரத்தில் இதை பண்ணலாமா, அந்த நேரத்தில் இதை பண்ணலாமா, நல்ல நேரம், கெட்ட நேரம், ராகு காலம், யமகண்டம், குளிகை நேரம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம பார்ப்போம். அப்படிப்பட்ட அந்த கடிகாரம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக வச்சுக்கிட்டு அதில் வந்து பேட்டரி போடாமல் அப்படியே வச்சிருக்கிறது, இல்லை உடஞ்ச கடிகாரத்தை மாட்டியிருக்கிறது, ரொம்ப அழுக்கு படிஞ்ச கடிகாரத்தை மாட்டியிருக்கிறது, வெளுத்து போன பழைய கடிகாரங்களை மாட்டியிருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை முதல்ல தவிர்த்துருவோம். அப்போது நம்ம வீட்டில் வாட்ச் வைக்கணும் அப்படின்னா நிச்சயமாக அதை சரியான விதத்தில் பயன்படுத்தணும். சரியான விதத்தில் ஓடுதா அப்படிங்கிறதையும் அடிக்கடி செக் பண்ணிக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பூஜை அறை. பூஜை அறையை பற்றி தனி வீடியோ நம்ம முன்னாடியே போட்டிருக்கோம். இருந்தாலும் இன்னொரு விஷயம் சொல்லணும்னு பார்த்தா, நம்ம வைக்கக்கூடிய சுவாமிகள், சுவாமி விக்கிரகமாகட்டும், சின்ன சின்ன சிலைகள், அந்த அன்னபூரணியிலேருந்து எல்லா சிலைகள் வச்சிருக்கிறதாகட்டும், இல்லை படங்கள் வச்சிருக்கிறதாகட்டும், எந்த பொருள் வச்சிருந்தாலும் சரி, எந்த பூஜை பொருள் வச்சிருந்தாலும் சரி, அது மணி, சங்கு, இதுக்கப்புறம் தீபாராதனை கரண்டி, இப்படி எதை வச்சிருந்தாலும் அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சுத்தமானதாக இருக்கணும். சுவாமி படங்களும் சுவாமி விக்கிரகங்களும் ரொம்ப சுத்தமானதாக இருக்கணும். டெய்லி பூஜை அறையில் ஒரு பூவாவது நம்ம கொண்டு போய் வைக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடஞ்ச விளக்கு ஏதாச்சும் இருக்குது நம்மளுடைய வீடுகளில் அப்படின்னா அதை எடுத்து அப்புறப்படுத்திடணும். அதே மாதிரி நிறைய பேர் இந்த நவராத்திரி வைக்கிறதுக்காக, கொலு வைக்கிறதுக்காக பொம்மைகள்லாம் வாங்கி வச்சுருப்போம். அந்த மாதிரி பொம்மைகள்ல ஏதாச்சும் உடஞ்சிருந்ததுன்னா அதை உடனே அப்புறப்படுத்திடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் விளையாடக்கூடிய பொம்மை, எப்படி குழந்தைகளுக்கு நிறைய பொம்மை வாங்கி கொடுத்தா எப்படி உடச்சி தான் வீச போகிறாங்க, கொஞ்சம் விளையாடுவாங்க, கொஞ்சம் உடச்சி வீசுவாங்க. இப்படி இருக்கிறத வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த உடஞ்ச பொருட்களை எல்லாம் தவிர்த்துக்கிறது ரொம்பவுமே நல்லது. உங்களுக்கும் நல்லது, உங்கள் குடும்பத்துக்கும் நல்லது, அந்த குழந்தைகளுக்கும் நல்லது. ஏன்னா அதை உடச்சி ஏதாச்சும் அதில் காயம்பட்டு அதனால சிரமம் ஏற்படுறதும் ஒரு விஷயமா மாறிடும். அதே மாதிரி நீங்கள் அந்த உடஞ்ச பொருளை வச்சிருக்கிறதுனால உங்களுக்கு வரக்கூடிய பொருளாதார தடை அப்படிங்கிறது அதிகமாயிட்டே இருக்கும். அதே மாதிரி இருள் சார்ந்த பொருட்கள், இருள் சார்ந்த படங்கள், இந்த நைட்டு சீனரி மாதிரி நம்ம பெட்ரூம்ல மாட்டி வைக்கிறது, பார்த்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வைக்கிறது, இந்த ரொம்ப கோரமான உருவங்கள் இருக்கக்கூடிய படங்கள், இதெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில இருளை வந்து சேர்த்திரும். நம்ம என்னைக்கு நம்ம எந்திரிச்சு பார்த்தோம்னாலும் ரொம்ப பிரகாசமான படங்களையோ நம்மளுக்கு ஒரு பூஸ்டப் பண்ணக்கூடிய விஷயங்கள் தான் நம்ம கண்ணில் இருக்கணுமே தவிர கெட்ட விஷயங்களை எதையும் நம்ம மனசுல இருந்தும் நம்ம வீட்டில இருந்தும் தூக்கி போடுற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம அன்றாட பயன்படுத்தக்கூடிய பொருட்கள்ல ஏதாச்சும் டேமேஜ் இருக்கா, இல்லை நம்ம வீட்டில் வண்டி வச்சுருப்போம், அந்த வண்டியில் இருக்கக்கூடிய டயர் பஞ்சர் ஆகிருக்கும், அதை கொண்டு வந்து வீட்டில் அப்படியே ஓரமாக போட்டு வச்சுருப்போம், அது ஒரு மூலையில் சேர்ந்து அப்படியே கிடக்கும். இந்த விஷயங்களும் உங்களுக்கு பொருளாதார தடையை ஏற்படுத்தும். பெண்களுக்காக ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நிறைய இடங்கள்ல தலைமுடிய வந்து வீட்டில் வந்து கிராம் கணக்கில் எடுத்துட்டு போறாங்க. அப்படி கிராம் கணக்கில் எடுத்துட்டு போற முடிய நம்ம ஏதாச்சும் அதனால வேஸ்டா போற பொருள் தானே, அதுல சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு, சம்பாதிக்கலைனாலும் ஏதாச்சும் ஒரு கை செலவுனாச்சும் பணம் கிடைக்குமேன்னு சொல்லிட்டு நிறைய பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த முடியை சுத்தி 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 ஒரு டப்பாக்குள்ள போட்டு வச்சிருப்பாங்க. இந்த விஷயங்களை பண்ணாதீங்க. இது பண்ணுனா நிச்சயமா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அதனால வரக்கூடிய தோஷம் உங்களுடைய வாழ்க்கையே ரொம்ப இருண்டதா மாத்திரும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா, நம்ம வெட்டக்கூடிய நகம், நம்ம நகம் வெட்டுறோம், இல்லை ஷேவிங் பண்றோம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வீட்டுக்குள்ள வச்சு பண்ணாம இருந்தோம்னாலே நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும். அப்படி வீட்டுக்குள்ள அந்த நகம் விழுந்துச்சு அப்படின்னா அதனால வரக்கூடிய தோஷங்களுக்கு நம்ம தான் ஆளாக வேண்டியதா வரும். அடுத்து, எத்தனை தான் கஷ்டப்பட்டாலும் என்ன பண்ணாலும் நம்மளுக்கு சரி வர எதையும் செய்ய முடியல அப்படின்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமா நம்மளுடைய வீட்டில் ஏதாச்சும் ஒரு வாஸ்து குறைபாடு இருக்கும். அந்த வாஸ்து குறைபாடு என்ன அப்படிங்கிறது நல்ல வாஸ்து வல்லுநர்களாக பார்த்து அவங்கள வச்சு என்னங்கிறத பார்த்து நடத்திக்கலாம். அதுக்கு ஏதாச்சும் பரிகாரங்கள் பண்ணணுமா, இல்லை பூஜைகள் பண்ணணுமா, இல்லை ஹோமங்கள் பண்ணணுமா அப்படிங்கிறத பார்த்து பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வாசல் நிறைய பேர்த்து வீட்டில் படியே உடஞ்சிருக்கும். அந்த படி உடையிறதே பார்த்தீங்கன்னா ஒரு தோஷமாக மாறி நமக்கு பிரச்சனைகளை உண்டாக்கும். நம்ம வீட்டில் ஏதாச்சும் டைல்ஸ் உடஞ்சிருக்கும், அது நம்மளுக்கு பிரச்சனையாக மாறும். இந்த மாதிரி முதல்ல உடைஞ்ச பொருட்கள் எதையுமே நம்ம சரியான விதத்தில் அப்புறப்படுத்தலினாலே நமக்கு உண்டான பிரச்சனைகள் அதிகரிச்சுட்டே இருக்கும். இப்போ இதையெல்லாம் எப்படி தீர்க்கலாம் அப்படிங்கிறதுக்கு முதல்ல எப்படி சுத்தமாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பண்ணினோம்னா நம்ம ரொம்ப ஐஸ்வர்யத்தோட வாழலாம். இதே மாதிரி ரொம்ப சிறப்பான முக்கியமான ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு Jothidar Yugam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. நமஸ்காரம்.